அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய சந்திப்போம் சிந்திப்போம் நிகழ்ச்சியில ஒரு தன்னம்பிக்கையான ஒரு சிங்கப்பெண்ணை சந்திக்க வந்திருக்கோம். அவங்க பேர் சங்கீதா. வந்து வணக்கம் சங்கீதா மேடம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன்.
உங்களை பார்த்ததுல ரொம்ப ஒரு மகிழ்ச்சி. ஒரு புன்னகையான முகமா இருக்கீங்க. அந்த தன்னம்பிக்கையாளர்களுக்கு அந்த புன்னகை முகம் இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எதுக்காக இந்த சிங்கப்பெண் அப்படின்னு சொன்னேன்னா, ஒரு கடினமான ஒரு காலகட்டத்தை கடந்து வந்தீங்க. உங்களுடைய கணவருடைய இழப்புக்கு அப்புறம் நீங்க எப்படி இந்த அளவுக்கு வந்தீங்க அப்படிங்கிறதுக்கு தான். அது எப்படி நீங்க அந்த இழப்புல இருந்து நீங்க வெளியே வர முடிஞ்சது உங்களால?
ஆமாம், அவங்களுக்கு திடீர்னு தான் அந்த மாதிரி கேன்சர்னு சொல்லி எனக்கு தெரிய வந்து, எனக்கு ஒரு 41 வயசு இருக்கும்.
சரி. ஆ
இறந்து இப்போ 6 வருஷம் முடியுது.
சரி.
7வது வருஷம் தொடங்க போகுது.
ஆ 7வது வருஷம் தொடங்க போகுது. ஆ
அந்த ஸ்டார்டிங்கில் தான் நீங்கள் இப்போ வந்திருக்கீங்க.
சரி.
அப்போ ஏன்னா அந்த வியாதி இப்படி வரங்கிறது எங்களுக்கு யாருக்குமே தெரியாது.
சரி. ஆமா ஆமா ஆமா
எப்படியோ எதார்த்தமாக அந்த அந்த வியாதி வந்துட்டு அவங்களுக்கு வந்து இழப்பு எனக்கு பெரிய இழப்பு.
ஆமா. அது பெரிய அது.
பையன் அப்போந்தான் 10 முடிச்சிருக்கான், பொண்ணு அப்போந்தான் 8 சாட்டி.
ஆமா. ஆ ஓ,
அப்போ ஃபீஸு கட்டுற டைம் எல்லாமே அந்த டைமில், அந்த மாதிரி டைமில் அவங்களுக்கு இந்த நோய் வந்ததுனால எனக்கு பயங்கரமான ஒரு பாதிப்பு.
எல்லாமே. ஆமா ஆமா.
ஏன்னா
அப்போ நீங்க அவ்வளவு கஷ்டமான ஒரு பாதிப்பு, அது ஒரு ரொம்ப அது கடினமான இழப்புன்னு சொல்லலாம். அப்ப எப்படி நீங்க அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு என்ன ஸ்டெப் எடுத்தீங்க?
எப்படின்னா எங்களுக்கு இது முதல்ல உடம்புக்கு சரியில்லைன்னு தெரிஞ்சு, அதுக்கப்புறம் அது முடியாதுங்கிறதையும் சொல்லிட்டாங்க டாக்டர்.
ஆமா. சரி சரி. ஆ சரி.
ஸ்டார்டிங்லேயே சொல்லியாச்சு. இருந்தாலும் நாங்கள் முயற்சி எவ்வளோ பண்ணணும், அவங்கள காப்பாற்றணும், ஏன்னா சின்ன வயசு தானே அப்படிங்கிற வச்சுட்டு நாங்களும் எவ்வளவோ முயற்சி பண்ணணும்.
ஆ ஆமா. ஆ ஆமா ஆமா. ஆ
ஆனாலும் நமக்கு அது கொடுத்து வைக்கலை. சரி, அது கர்த்தருடைய சித்தம் போல இருந்து கடவுளுக்கு என்ன சித்தமோ அது நடந்தது.
கொடுத்து வைக்கல. சரி சரி. ஆமா ஆமா.
ரெண்டாவது பிள்ளைங்களே என்ன இடத்துல பிடிச்சி கொடுத்தாங்க.
ஓ ஓ ஓ.
பிள்ளைங்களை நீ பார்த்துக்கோ, நீ தான் பார்த்துக்கோன்னு சொல்லி என் கையில் பிடிச்சாங்க.
கடைசியா அவங்க கையில பிடிச்சு கொடுத்துட்டு தன்னுடைய.
பிடிச்சி தான் தந்தாங்க. 2 பிள்ளைகளையும் என் கையில் பிடிச்சி தந்துட்டு நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
ஓ ம் ஆ
அப்போ நான் அவங்கள்ட்ட கேட்பேன், என்னால் எப்படி பார்த்துக்க முடியும்? ஏன்னா எனக்கு படிப்பறிவு கிடையாது.
ஆமா.
நான் கிராமத்தில் உள்ள பிறந்து வளர்ந்தது, புரியுதுங்களா?
ம் ஆமா ஆமா. ஆமா. ம்.
அப்போ எனக்கு படிப்பறிவோ எதுவுமே கிடையாது. நான் வீட்டுக்குள்ளே இருந்து அப்படி வளர்ந்த ஆளாக இருக்கிறதுனால எனக்கு என்ன செய்ய போகிறேங்கிறது எனக்கு சுத்தமாக தெரியாது.
உங்களுக்கு எந்த ஒரு ஐடியாவுமே இல்லை.
ஒன்றுமே கிடையாது. நான் ஒரு பைத்தியம் பிடிச்சா எப்படி இருக்கும் அந்த மென்டல் ஸ்டேஜில் தான் நான் இருந்தேன்.
ஓ, அந்த மாதிரி ஒரு பிரமை ஆயிட்டீங்க. ஆமா.
ஒன்றுமே எனக்கே புரியலை, என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியா போகுது, எதுவுமே எனக்கு தெரியாது.
ஆ என்ன நடக்குது, என்ன நடக்க போகுதுங்கிறது நம்மளால. ஆமா.
அந்த மைண்ட் செட்டில் தான் நான் இருந்தேன்.
சரி சரி.
ஆனாலும் அந்த இறப்பெல்லாம் பார்த்து அவ்வளோத்தையும் சகிச்சு இருந்தேன்னா என்னுடைய 2 பிள்ளைகளுக்காக என்னை பிடிச்சி கையில தந்தாங்களா?
ஆ அந்த குழந்தைகள் அந்த நிகழ்வு, அந்த அந்த நம்ம அந்த கையில தந்த இன்னைக்கு அப்படியே உங்க மனக்கண்ணுக்குள்ளேருந்து அது ஒரு ஃபயரை ஏற்படுத்துறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு.
அப்போ ஆமா, அப்போ நம்ம பிள்ளைங்க நமக்கு தந்திருக்கிறாங்க, இனி அவங்க சொன்ன வார்த்தையை நம்ம காப்பாற்றணும், அந்த ஒரு எண்ணம் மனசுல ஓடிட்டே இருந்தது.
ஆமா. ம். சரி சரி.
பிள்ளைகளை பார்த்துக்கோன்னு சொன்னாங்கல்ல, அந்த வார்த்தை எனக்கு மனசுல இருந்துட்டே இருந்தது.
ஆமா
நம்ம பிள்ளைகளை எப்படினாலும் நம்ம தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி.
ஆமா. ம்.
அப்போ பிள்ளைங்களுக்கு நம்ம ஃபீஸ் கட்ட வைக்க இந்த காரியங்கள், ஏன்னா படிக்குது பையன் படிப்பை நுப்பாட்டிட்டான்.
ஆமா. எல்லாத்துக்கும் பணம் வேணுமே.
உடனே பையன் படிப்பை நுப்பாட்டிட்டான் ஃபர்ஸ்ட்.
ஆ சரி.
அவங்க அப்பா இறந்த உடனே படிப்பை நுப்பாட்டிட்டு தம்பி கடையில போய் நின்னான்.
ஆ ஆ. சரி சரி. கடையில்
11க்கு போனோன்னா ஃபீஸ் கட்டணும்.
ஆமா கண்டிப்பா.
அப்போ என்னட்டா வழி இல்லை.
ம்.
அதுக்கப்புறம் அவனுக்கு அந்த மைண்டு என் பையனுக்கு இதாகணுனால அவனை விட்டு கடையில விட்டாச்சு. ஏன்னா குடும்பத்தை நடத்தக்க ஆள் இல்லை, எனக்கும் ஒன்றும் தெரியல, எனக்கு ஒண்ணுமே தெரியல, நான் என்ன செய்யணும் எனக்கு ஒண்ணுமே.
சரி. சூழ்நிலை இல்லையாம்மா, தலைவனே இல்லையே. ஓ, உங்களுக்கு மேல ஒரு தலைவன் தான் நம்பிக்கையா இருந்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அந்த இது இருந்த உடனே நான் என்ன பண்ணேன்னு தெரியல, பையன் அங்க கடையில கொண்டு விட்டாச்சு.
ம்.
கடையில விட்டா அவனுடைய மைண்ட் எல்லாம் படிப்புக்கு போற மைண்ட்ல அவன் இருக்கிறான்.
ஆமா ஆமா ஆமா.
என்னுடைய கஷ்டத்துக்கு போய் அங்க நிக்கிறான்.
படிக்கிற பையன், ஆமா படிக்கிற பையன் ஒரு வழி இல்ல, சூழல் கடை.
சார் அங்கிருந்து ஃபோன் அடிச்சுட்டே இருக்காங்க. கார்மல் சார் வந்து, பையன் நல்லா படிக்கிற பையன், நீங்க இப்படி கொண்டு விடாதீங்க, பையனை ஸ்கூலுக்கு அனுப்புங்க, ஸ்கூலுக்கு அனுப்புங்கன்னு சொல்லிட்டே இருக்காங்க.
ஓ. ஆ. ம். ஆ.
எனக்கு அந்த மைண்ட் செட்டு ஒண்ணுமே எனக்கு என்ன செய்யணும்னே தெரியல,
சிந்தனைக்கே வழி இல்லையேங்க.
எதுவுமே பண்ண தெரியல.
ஆ.
ஒரு என்ன சொல்றது, ஏதோ ரோட்ல அப்படி சும்மா அனாதையா விட்டது போல
ஆமா, நடந்தா போனா கூட எங்க போறோம் எங்க வரோம்னு தெரியாத அளவுக்கு மைண்ட் செட்ல.
அந்த ஒரு மைண்ட் செட்ல தான் நான் இருந்தேன்.
சரி சரி.
ஆனா ஏதோ ஆண்டவருடைய கிருபையினால மறுபடியும் அவனை பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு கடவுள் உதவி செய்தார்.
ஓ, உங்களை யார் உதவி யார் செஞ்சிருப்பாங்க?
உதவி யாரு? எல்லா ஜனங்கள் செய்த உதவி,
மக்கள், நல்ல மனம் படைத்த மக்கள்.
மக்கள் மக்கள் அவங்க செய்த உதவி தான், வேற எந்த உதவியுமே கிடையாது.
ஆ. ஆ. ம்.
வெளி மக்கள் தான் எனக்கு நிறைய உதவி.
அதான் சொல்லுவாங்க, என்ன ஏழைக்கு இறங்குறவன் இறைவனுக்கே கடன் கொடுக்கிறான்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி.
அப்படி நிறைய பேர் இறங்கி வந்தாங்க, இறங்கி வந்து எனக்கு உதவி செய்தாங்க.
அது சரி.
அதனாலதான் இன்னைக்கு அவன் பிசிஏ முடிச்சிருக்கிறான்.
பிசிஏ முடிச்சாச்சு.
பிசிஏ முடிச்சிட்டு பொண்ணு பிசிஏ இந்த இது ஜுவாலஜி, பிஎஸ்சி ஜுவாலஜி முடிச்சு எம்எஸ்சி போட்டு விட்டுருக்கேன்.
பொண்ணு என்ன படிக்கிறாங்க? ஆ.
ஃபர்ஸ்ட் வருஷம் போயிட்டு இருக்கு.
அதான் இப்ப என்னன்னா எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த நான் ஒரு வார்த்தை சொல்லுவேன், உடைக்கப்படும் ஒவ்வொரு தருணம் நீ உருவாக்கப்படுகிறாய். எப்பொழுது நீ உடைக்கப்படுகிறாயோ அப்ப இறைவன் பெரிய காரியங்களுக்கு பயன்படுத்துவார் அப்படின்னு சொன்ன மாதிரி, நீங்க உடைக்கப்பட்டவர் நமக்குள்ள இவ்வளவு பலம் இருக்கா அப்படிங்கிறதை கண்டுபிடிச்சிருக்கீங்க.
ஆமா, எனக்கு தெரியவே தெரியாது, ஒண்ணுமே தெரியாது.
அது வரைக்கும் நீங்க ஒரு பலவீனமான பாத்திரமா இருந்திருக்கீங்க. நமக்குள்ள இவ்வளவு பவர் இருக்கா அப்படிங்கிற அதான் எப்பவுமே அந்த. அப்ப நிறைய அந்த மாதிரி நிறைய ஸ்வீட்ஸ் அதெல்லாம் வந்து நிறைய சேல்ஸ்.
இதெல்லாம்
இதுக்கு யார் உங்களுக்கு அந்த ஒரு?
இது யாருடைய இது இல்லை, கொஞ்சம் பேர் தந்து கொண்டிருந்தாங்க. இந்த உதவியாட்டு எனக்கு வந்துகிட்டு இருந்தது நின்றுச்சு, ஸ்டாப் ஆச்சு.
சரி. ஓ ஓ, முதலில் உதவிகள் வந்திருக்கு, அப்புறம் கொஞ்சம் நாளாக நாளாக கண்டிப்பா நடக்கும்.
அது ஸ்டாப் ஆச்சு.
ஆ.
ஸ்டாப் ஆன உடனே எனக்கு வேதனை வந்துச்சு. அப்ப நம்ம இனி என்ன செய்ய போறோம் அப்படிங்கிற ஒரு மனக்கட்டத்துல அப்படியே உட்காந்து அழ ஆரம்பிச்ச பிறகுதான் எனக்கு ஒரு நம்ம உழைக்கணும், நம்ம பிள்ளைகளை பார்க்கணும், காப்பாற்றணும், பிள்ளைகளை படிக்க வைக்கணும்.
ம். ம். ஆ. ஒரு நம்பிக்கை, அவன் உழைக்கணுங்கிற நம்பிக்கையை வந்து. ஆமா. ஆ.
நம்ம படிக்கல, பிள்ளைகள் படிக்கணும்.
ம்.
நமக்கு வாசிக்க தெரியல, அதுங்க வாசிக்கணும்.
ஆமா.
இந்த ஒரு எண்ணம். ஏன்னா குடும்பங்களை ஒருத்தர் ஒன்று ஒன்று சொல்லதான் செய்தாங்க.
ஆ.
படிப்பு என்ன அவசியம், தகப்பனே இல்லை, இனி அவனை வேலையில அப்படி இப்படி ஒன்று ஒன்று வரதான் செய்துச்சு.
கண்டிப்பா. ஆமா ஆமா ஆமா.
ஏன்னா என்னுடைய சூழ்நிலைக்கு பார்த்து அவங்க அப்படி சொன்னது, உனக்கு வேற வழி இல்லைல்லம்மா
கண்டிப்பா. ஆமா, பையன் வேலைக்கு போனாலாவது பாத்துக்குவான் அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படிங்கிறத அவங்க எல்லாம் பேசுனாங்க. அது தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. என் சூழ்நிலை அப்படி இருந்ததுனால அவங்க பேச வேண்டியது இருந்தது.
ஆமா
அதையும் மீறி பையனை சேர்த்தேன், திரும்ப காலேஜில் சேர்த்தேன்.
ஆமா. சரி சரி.
12 முடிச்சான், திருப்பி காலேஜில் சேர்த்தேன்.
ம்.
ஒவ்வொரு மக்களும் செய்த ஹெல்ப், நிறைய மக்கள்.
இந்த உதவிகள் இப்ப நிறைய ஸ்வீட்ஸ் கொடுக்குறீங்க எல்லாரும்.
இது வந்து என்னன்னா அந்த வாசல் அடைக்கப்பட்டுச்சுல்ல, தந்தவங்க வாசல் அடைக்கப்பட்ட உடனே நான் என்ன பண்ணேன், இனி நான் உழைக்கணுங்கிற அந்த மனம் வந்துச்சு.
ஆமா ஆமா
அது வரைக்கும் வெளியே போனா எனக்கு வெக்கமா இருக்கும்ல, அது எனக்கு அதுக்கு ஒரு வரலை,
ஆமா ஆமா, கரெக்டு. உங்களுக்கு ரோட்ல போகும்போது வெக்கத்தெல்லாம் தடுத்து முடிச்சா மட்டும் நம்ம ரோட்டுக்கு போக முடியும்.
போக முடியும். அந்த வெக்கம் எனக்கு போயிட்டுன்னா இனி பிள்ளைகளுக்கு என்ன நல்ல வழியை நம்ம தான் காட்ட வேண்டியிருக்கு.
ஆ,
அப்போ அடுத்த ஸ்டெப் என்ன செய்யணும், நம்ம உழைக்கணும்.
ஆமா.
அது உடனே இந்த இது எனக்கு மைண்டுக்கு வந்து நான் உடனே அந்த ஓனர் ஃபோன் அடிச்சு கேட்டேன்.
ஓ, நம்ம சாத்தான்குளம் ஒரு ஏஜேஜே ஸ்வீட்ஸ்.
உடனே ஏஜ் ஸ்வீட்டு ஓனருக்கே ஃபோன் அடிச்சு.
ஆமா, எல்லாமே ஏஜேஜே ஸ்வீட்ஸ் தானே வச்சிருக்கீங்க.
ஆமாம்
ஆமா, நல்ல எல்லாமே நல்ல டேஸ்டான நல்ல பிராண்டட்.
ஆமாம்
யாருமே நம்பி ஏஜேஜே வாங்கலாம்.
ஆ
அது என்ன கொடுக்கக்கூடிய பொருள் கூட நம்ம ஒரு ஸ்டாண்டர்டா கொடுக்கும்போது அவங்களுக்கும் வாங்குவாங்க. அதுவும் ஒரு பரவாயில்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்படி ஒரு முயற்சிகளை முன்னெடுத்துட்டு அப்போ நீங்க எனக்கு பொறுத்தளவுல வந்து இந்த மாதிரி சில கணவனை இழந்தவங்க, ஒரு நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு இந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்கு நீங்க வழிகாட்டுறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியுது.
உழைக்கணுங்கிற எண்ணமே அதுக்கு பிறகுதான் வந்து. அது வரைக்கும் எனக்கு உழைக்கணுங்க கூட தெரியல, அது என்ன செய்யணும் யார் ஒண்ணுமே தெரியல,
ஆமா, என்ன வீட்டுல அன்பான கணவர் அமையும் போது உங்களுக்கு அதை பத்தி யோசிக்க வேண்டிய எதுவுமே கிடையாது.
யோசனையே கிடையாது.
ஆமா
இதுக்கு பிறகு பிள்ளைகள் படிக்க ஆரம்பிச்சோன்னா செலவுகள் எல்லாம் கூட்டிகிட்டே இருந்து எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் எதிர்பார்க்க முடியாதுல்ல.
ஆமா, முடியாத கஷ்டம்.
அப்ப நம்ம இன்னும் உழைக்கணுங்கிற ஒரு எண்ணம் வந்த பிறகுதான் இந்த தொழிலை ஆரம்பிச்சேன்.
ஆமா, சரி.
ஆனா என்ன ஃபுல்லா தூக்கி தான் சுமக்கணும். எனக்கு வண்டி ஓட்டையோ எதுவுமே தெரியாது.
ஆமா ஆமா, அது தெரியாது. ஆ,
ஒரு 4 பொருள்களை எடுத்தாங்கன்னா கணக்கு பார்க்க தெரியாது.
அது சரி.
புரிஞ்சுங்களா? நான் முதல்ல பையில கொண்டு போய் ஜோமணி வெளியே எடுத்துட்டு போனா மக்கள் எடுப்பாங்க 4-5 பொருள்.
நம்பிக்கை தான் அதிகமா இருக்கு. ம்,
ஏன்னா ஏஜேஜே பொருள்னு அப்படியே குனிஞ்சிருந்து மக்கள் எடுத்தாங்கன்னா கணக்கு போடுங்கன்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா,
எனக்கு கணக்கு போட தெரியாதுன்னு சொல்லுவாங்க.
அது சரி.
அவங்களுக்கு பார்த்து அவங்களுக்கே கஷ்டமாயிரும்.
ஆமா ஆமா
கணக்கு போட தெரியாம நீங்க இந்த வியாபாரத்தை நீங்க கொண்டு, நான் சொன்னேன் நான் படிக்கல, எனக்கு தெரியாது, கணக்கு போட தெரியலன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா என்னுடைய அந்த முகத்தை பார்த்துட்டு கணக்கும் போட தெரியலங்கிறீங்க, படிப்பறிவு இல்லைங்கிறீங்க, ஆனா இந்த தொழிலை நீங்க செய்யறீங்க உங்க பிள்ளைகளுக்காகன்னு சொல்றீங்க.
ஆமா, லாபமே சின்னதா இருக்கும். ஆனா அதுல ஆ, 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 ஆமா.
அவங்களே பேப்பர் எடுத்து அவங்களே அந்தந்த பொருளுக்கு இவ்வளவு ரேட்டுன்னு சொல்லி எழுதி இவ்வளவு ரூபா நாங்க உங்களுக்கு தந்திருக்கேன்னு சொல்லி எழுதி எல்லாம் கையில பேப்பரே தந்து விட்டுருவாங்க.
ஆ, பாருங்க உங்களுக்கு அதான் உங்களுக்கு அன்பான மக்களாவே இணைஞ்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படி செய்தாங்க மக்கள்.
அதான் அதுல உங்களுக்கு
ஆமா, மக்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க, எப்படி உங்களுக்கு இப்படி பிள்ளைகளை பார்க்கணுங்கிற ஒரு அப்படி இல்லை, என் பிள்ளைகள் நல்லா இருக்கணும், எல்லாரும் போல, எல்லாரும் போல நம்ம பிள்ளைங்க நல்லா படிச்சிருக்கணும் நம்ம பிள்ளைகளும்.
கண்டிப்பா இல்ல. ஆமா, அது உண்மைதான். அது ஆமா, இந்த மண்ணுல நம்மளை நம்பி வந்த குழந்தைகள் முதல்ல வழிகாட்டி ஒரு
ஆமா, பாத்துக்கன்னு சொன்னாங்களா, நம்ம அதை படி பார்த்து அவருடைய பிள்ளைகள்
அந்த வார்த்தைகள் உங்களை வந்து அந்த மொத்தத்துல உங்களுக்கு விதை வந்து என் பிள்ளைகளை நம்ம பிள்ளைங்களை பார்த்துக்க அப்படிங்கிறதுக்கு உண்டான முயற்சியின் அந்த படிகள் தான் உங்களுக்கு இவ்வளவு விஷயங்களையும் செஞ்சுட்டு இருக்குது.
பார்த்துக்கன்னு சொல்லி கையில பிடிச்சி தந்தது. என்ன படிப்பு காரியத்துக்காக நிறைய வாட்டி நான் கேட்பேன், கேட்காம இது வரைக்கும் இருந்தது கிடையாது.
இல்ல உங்களுக்கு கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். அது வந்து ரெண்டு விஷயம்.
கேட்டுதான் வாங்கி படிக்க வச்சிருக்கேன்.
ஆமா, கேளுங்க. நல்ல உள்ளங்கள் வந்து இப்போ நான் உங்களுக்கு கூட ஒரு சின்ன உதவி பண்ணணுங்கிற ஒரு ஆசை தான். நான் வந்து நமக்கு உதவி பண்றவங்க கூட பாத்தீங்கன்னா வலது கை செய்யறது இடது கை தெரியக்கூடாது சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா,
அந்த மாதிரி உதவியாளர்கள் எல்லாருக்குமே வந்து உதவி செய்யணுங்கிற எண்ணங்கள் இல்லை. அந்த உதவிக்கு தாய்மைன்னு சொல்லுவாங்க. எல்லாருக்கும் அந்த உணர்வுகள் தான் இருக்கும். அதனால வந்து உதவி செய்யறவங்க எல்லாம் கண்டிப்பா நான் கேட்டேன் 2-3 இடத்துல, அவங்களும் ஐயோ குழந்தைங்க படிப்புக்கா கண்டிப்பா ஹெல்ப் பண்ணலாம்னு சொல்லி அந்த தந்த உதவி தான் நான் இப்போ உங்களுக்கு நான் தரக்கூடிய ஒரு உதவியா இருக்குது. அதனால பிள்ளையுடைய சின்ன படிப்புக்கான இந்த வலதுகை செய்யறத வந்து இடதுகை அவங்க தந்த ஒரு உதவிகள் தான்.
சரி, நன்றி.
ஏதோ நம்ம இங்க போகும்போது இந்த மண்ணுக்கு என்ன கொண்டு போக போறோம், ஏதோ நம்மளால முடிந்த மண்ணில் பிறந்திருக்குமா நல்லவா செஞ்சு நம்ம இந்த மண்ணை கடந்து போகும்போது சரி நம்ம நல்ல விஷயங்களை செஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிற மனசு திருப்தியோடி போறதுக்கு அதுக்கு ஏஜே தேவையில்லை, அதுக்கு வயசெல்லாம் தேவையில்லை, என்ன வயசுலாம் பரவாயில்ல.
அதான். அதான்.
அவன் போகும்போது அப்பா இன்னைக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடா வாழ்ந்துருக்கோம்ப்பா அப்படிங்கிற நம்பிக்கையோடி போறதுதான் ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது.
ஆமா. வா.
இப்போ உங்க கூட உங்களுடைய நல்ல நம்பிக்கைக்கும் இந்த பிள்ளைங்க இனி வந்து வரக்கூடியவங்க இந்த பிள்ளைங்க நல்லா வந்ததுக்கு அப்புறம் நீங்க மற்றவங்களுக்கு உதவக்கூடிய ஒரு கரங்களா மாறணும், அதான் என்னுடைய ஆசை.
கண்டிப்பா. ஆமா.
அதுக்காக தான் உங்களை இறைவன் உங்களுக்கு ஏதாவது ஒரு வழிவகைகள் என்ன எல்லாம் இந்த பிறப்புல வந்து எல்லாருக்கும் ஒரு விஷயங்கள் இருக்கும். இப்போ இந்த காலகட்டத்தை நீங்க கடந்து வந்துட்டீங்க. இனி பிள்ளைங்களுடைய அழகா இனி வரும்போது அம்மா இப்படிலாம் பார்த்தாங்க அப்படிங்கிறது அந்த பிள்ளைங்களுக்கு கூட புரிதல் இருக்கும். அப்போ அவங்க தரதை நீங்க மற்றவங்களுக்கும் உதவக்கூடிய நல்ல விஷயம் இருக்கணும்.
கண்டிப்பா.
உங்களே மாதிரி இந்த மாதிரி இழப்புகளை சந்தித்த பெண்களுக்கு வந்து நீங்க ஒரு ஊந்துதலா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களை சந்திக்க வந்து உங்களை சந்தித்ததில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அன்பு வாழ்த்துக்களை, உங்களை தன்னம்பிக்கைக்கும் முயற்சியோட அன்பு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உள்ளம் என்றும் எப்போதும் உடைந்து போகக்கூடாது. என்ன இந்த வாழ்க்கை என்ற எண்ணம் தோன்றக்கூடாது. எந்த மனிதன் நெஞ்சுக்குள் காயம் இல்லை சொல்லுங்கள். காலப்போக்கில் காயம் எல்லாம் மறைந்து போகும் மாயங்கள்.